தெருநாய்ங்கெல்லாம் தெருவில் சுற்றிக்கிட்டே தெரியுது சுற்றிட்டே தெரியுதுன்னு சொல்லாதீங்க. அதுங்களுக்கு வயிறு ரொம்ப சாப்பாடு போட்டுருங்க. இந்த வயசு நாய்ங்க அப்படிலாம் காலையில் ஒரு தடவை, சாயங்காலம் ஒரு தடவை தாங்க சாப்பிடும். காலையில் நீங்கள் சாப்பாடு போட்டுட்டிங்கன்னா, நீங்கள் எழுந்திரிச்ச உடனே போட்டாலும் சரி, கொஞ்ச நேரம் கழித்து போட்டாலும் சரி, வயிறு ரொம்ப போட்டுட்டிங்க அப்படின்னா அது மேக்ஸிமம் படுத்துக்குங்க. இந்த நாய்ங்கெல்லாம் தோப்பில் வீட்டில் சாப்பிட்டு வந்து வந்து பாருங்கள், ஒவ்வொரு தென்னை மரத்தடியிலையும் அதுங்க பாட்டுக்கு தூங்க ஆரம்பிச்சிரும். இதுங்க சாயங்காலம் வரைக்கும் இப்படி தான் இருக்கும். சாயங்காலம் வரைக்கும் இதுங்க தூங்கிட்டே தான் இருக்கும். நல்லா சாப்பாடு போட்டு விட்ருங்க பாருங்கள். தெருநாய்ங்களுக்கு கூட சாப்பாடு போட்டு விட்ருங்க. அதுங்க ஒவ்வொரு இடம் தேடி தேடி வச்சு அதுங்களே கண்டு வச்சுக்குங்க. அப்படியே சா அப்படியே வந்து தூங்க ஆரம்பிச்சிரும். யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்காது. மேக்ஸிமம் நாய்ங்க ரொம்ப சாஃப்டான ஒரு ஜீவன் தாங்க. நீங்கள் ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க? அதுங்க இப்போ டாய்லெட் போகிறது கூட பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு இடம் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு கல் அந்த மாதிரி இருக்கிற இடத்துல தாங்க போகும். நீங்கள் தயவு செஞ்சு நாய்ங்களோட அருமையை புரிஞ்சுக்கோங்க. நம்ம தமிழ்நாட்டு நாய்ங்களை வளர்த்துங்க. வளர்த்த முடியாதவங்க தெருநாய்ங்களுக்கு வயிறு ரொம்ப சாப்பாடு போடுங்க. சாதாரணமான சாப்பாடே போடுங்க. பிஸ்கெட்டு பிடிகிரியெல்லாம் போட வேண்டாம். இந்த மாதிரி சாதாரணமான சாப்பாடே போடுங்க. அதுங்க சாப்பிட்டுட்டு தூங்க ஆரம்பிச்சிரும். திருப்பி அடுத்த நாள் காலையில் போட்டிங்கன்னா திருப்பியும் சாப்பிட்டுட்டு தூங்க ஆரம்பிச்சிரும். நைட்லேயே நல்லா பாதுகாப்பாக இருக்கும். நான் நாய்க்கு வந்து வயிறு ஃபுல்லாக சாப்பாடு போட்டிங்க அப்படின்னா அது அது சாப்பிட்டுட்டு அது தூங்குறதுக்கு தாங்க இடம் தேடிட்டு இருக்கும். அது எங்கேயும் சுற்றவே சுற்றாது. நீங்கள் சுற்றுன்னு சொன்னீங்கன்னா கூட சுற்றாது. நான் வளர்த்துற நாய்ங்களே பாருங்கள், காலையில் நீங்கள் சாப்பாடு போடுறதுக்கு முன்னாடி வாக்கிங் கூப்பிட்டு போனால் தான் வரும் எங்கேயுமே. இந்த நாய்ங்களே கூட நாங்கள் கிணத்துக்கு மோட்ரு போடும்போது கூட காலையில் அதுங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி போனால் தான் வரும் எங்கே போனாலுமே. ஒரு வேளை சாப்பிட்டுட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம்லாம் இதுதான் இதுதான் இவங்களுடைய நிலமை, தூங்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால் வயிறு ஃபுல்லாக அதுங்களுக்கு சாப்பாடு போடுங்க. தெருநாய்ங்களை நாம் பாதுகாப்போம்.